எயிட்டிஸ் டபிள்யூ ரசிகர்களை உலுக்கிற மாதிரி அமைஞ்ச ஒரு விஷயம் ஹல்க் ஹோகனோட ஹீல் டர்ன். நைன்டிஸ் டபிள்யூ ரசிகர்களை உலுக்கிற விதமாக அமைஞ்சது ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டினோட ஹீல் டர்ன். அந்த வகையில் இந்த காலத்து டபிள்யூ ரசிகர்களை உலுக்கிற விதமாக அமைஞ்சது ரோமன் ரெயின்ஸோட ஹீல் டர்ன்னு இத்தனை நாளாக நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் nothing, I mean nothing comes close to this. John Cena turned heel, what the actual fuck. நான் காண்பது கனவா இல்லை சிமுலேஷன் கிளிச் ஆயிருச்சா எனக்கு ஒன்றும் புரியலை. கிட்டத்தட்ட ஒரு ஜென்ரேஷனு தன்னோட ஹீரோவாக லிட்ரலி ஒரு சூப்பர் ஹீரோவாக ரியல் லைஃப்பில் பார்த்த கேரக்டர் ஜான் சீனா. தனக்கு எதிராக எப்பேற்பட்ட ஆட்ஸ் இருந்து எப்படிப்பட்ட சூழல் இருந்தாலும் ஒருபோதும் டார்க்கர் சைடுக்கு போகாமல் இருந்த ஒரு ஆள் ஜான் சீனா. நிறைய அடல்ட் ஃபேன்ஸ்லாம் அந்த டைமில் இவன் என்னப்பா எப்போதுமே நல்லவன் வல்லவன் நியாயம் பேசிகிட்டு இருக்கான், இவன் சரியான போரிங்னு சொல்லி பயங்கரமாக பூ பண்ணி அவருக்கு ஆப்போசிட்டாக அப்படி ஒரு பேக்லாஷ் இருக்கும் போது கூட ஒருபோதும் ஹீலாக மாறாத ஒரு ஆள் John Cena. He's like Goku. கோகுவை corrupt பண்ணவே முடியாது. ஒரு துளி கூட கெட்ட டிசைர் ஆர் ஈவில் இன்டென்ஷன் இல்லாத ஒரு ஆளை என்ன ஆசை காட்டி என்ன தூண்டுதல் பண்ணி ஈவிலாக மாற்ற முடியும்? லிட்டரலி கோகுவோட ஒரு ரியல் லைஃப் வெர்ஷனை நம்ம பார்த்துட்டு இருந்த ஒரு கேரக்டர் தான் ஜான் சீனா. யாரை வேணால் மேனிப்புலேட் பண்ணி ஆசை காட்டி கெட்ட பாதைக்கு கொண்டு போக முடியும். ஆனால் என்ன நடந்தாலும் சீனாவை கரப்ட் பண்ண முடியாதுன்ற ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை ஒவ்வொரு ஜான் சீனா ஃபேன்ஸ்க்கும் உண்டு. இன்னைக்கு அது எல்லாமே நொறுங்கி தவிடுபடியாச்சு. அப்படி என்னதான் நடந்தது, இந்த மொமெண்ட் எப்படி உருவாச்சு, தெளிவாக பார்க்கலாம். கோடி ரோட்ஸ் டைட்டில் வின் பண்ணது எவ்வளோ பெரிய ஒரு போராட்ட கதைன்றது நம்மள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதை பற்றி நம்ம ஏற்கனவே தெளிவாக பேசியிருக்கிறோம். ஆனால் அவ்வளோ போராடி டைட்டில்லாம் ஜெயிச்ச அப்புறம் கோடியோட பிரச்சனைலாம் தீர்ந்துதானா? கிடையாது. டைட்டில் வின் பண்ண அந்த நாள்ல இருந்து கோடி மேலே ஒரு மிகப்பெரிய பொறுப்பு வைக்கப்பட்டுச்சு. Hulk Hogan, Stone Cold Steve Austin, John Cena, Roman Reigns மாதிரியான மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் எப்படி டபிள்யூடபிள்யூன்ற இந்த மிகப்பெரிய எம்பையரை அவங்க அவங்களோட எரால அவங்க ரெப்ரசன்ட் பண்ணாங்களோ அப்படி அடுத்த கொஞ்சம் வருஷத்துக்கு கோடி ரோட்ஸ் தான் ரெப்ரசன்ட் பண்ணுங்கிற நிலைமை வருது. ஸோ டைட்டில் வின் பண்ண அன்னையிலிருந்து ஒவ்வொரு weekly shows, house shows, premium live events, press conference, promotions, இன்டர்வியூஸ்னு தொடர்ச்சியாக கோடி ரோட்ஸ் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை பார்த்துட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாரு. என்னதான் ஒரு விஷயம் ஒருத்தனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தாலும் அந்த பிடிச்ச விஷயமே அவனால் தாங்கிக்க முடியாத அளவு ஒரு சுமையாக ஆகும்போது யாராக இருந்தாலும் பிரேக் ஆவாங்க. அப்படி கோடி ரோட்ஸ் அங்கங்கே பிரேக் ஆகிறத கடந்த சில மாதங்களில் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இந்த நிலமையில இருந்த கோடி ரோட்ஸ்க்கு the final pass rock வந்து ஒரு ஆஃபர் பண்ணுறாரு. போன வருஷம் உனக்கும் எனக்கும் பெரிய சண்டை நடந்தது. லிட்ரலாக உனக்கு ரத்தம் வர அளவுக்கு போட்டு உன்னை நான் அடித்தேன். ஆனால் அதெல்லாம் இப்போ முடிஞ்சு போச்சு. நீ அந்த டைட்டிலை வின் பண்ணிட்ட, உன் கனவை ரீச் பண்ணிட்ட, இப்போ நீ தான் இந்த கம்பெனியோட ஃபேஸாக இருந்துட்டு இருக்க. ஆனால் இது உனக்கு போதுமா? இதுதான் உச்சம் நீ நினச்சிட்டு இருக்கியா? கொஞ்சம் நீ விலகி பார்த்தனா இன்னும் நீ தொட வேண்டிய உயரம் எவ்வளவோ இருக்குது. இந்த கம்பெனியில் என்னோட பவர் என்னன்னு உனக்கே தெரியும். டிகேஓட போர்டு மெம்பர் நான். நான் நினச்சா இங்கே யாரை வேணால் என்ன வேணால் பண்ண முடியும். இங்கே என்ன நடக்குன்னாலும் என்னை தாண்டி தான் நடந்தாகணும். இதை தாண்டி உலகத்துக்கே என்னை யாருன்னு தெரியும். அமெரிக்காவோட the most followed person நான் தான். நான் நினச்சா உனக்கு என்ன வேணால் கொடுக்க முடியும், உன்னை எவ்வளோ தூரம் வேணால் கொண்டு போக முடியும். நீ ஆசைப்பட்ட நீ ஆசைப்படணும்னு நினச்சி கூட பார்க்க முடியாத பல விஷயங்களை உனக்கு நான் தர முடியும். இதுக்கு நீ செய்ய வேண்டியதெல்லாம் என்னோட கை கோர்க்கிறது மட்டும்தான். என்னை ஏற்றுக்கோ, என்னோட சாம்பியனாக மாறு. இது பெரிய முடிவுன்னு எனக்கு தெரியும். அதனால் உடனடியாக உன்கிட்ட நான் பதில் எதிர்பார்க்கல. உனக்கு தேவையான நேரத்தை நீ எடுத்துக்க. எலிமினேஷன் சாம்பர் அன்னைக்கு உன்னோட முடிவு என்னன்றதை என்கிட்ட சொல்லு. அப்படி ஃபைனல் பாஸ் ராக் சொல்லிட்டு போன விஷயங்கள் தான் கோடியோட மைண்டில் அடுத்த சில வாரங்களுக்கு ஓடிட்டே இருந்தது. ஏற்கனவே பிரேக் ஆகிற பாயிண்ட்ல இருந்த கோடிக்கு இப்படி ஒரு ஆஃபரை ராக் கொடுத்ததும் அதை அக்செப்ட் பண்ணி டார்க்கர் பார்த்த கோடி சூஸ் பண்ணுவாரா அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இருந்தது. அந்த கேள்விக்கான பதில் இன்னைக்கு தான் தெரிய வேண்டியது எலிமினேஷன் சாம்பர் அன்னைக்கு. அந்த பதில் நமக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு எலிமினேஷன் சாம்பர் மேட்ச் நடக்குது. அந்த மேட்ச்ல ஜெயிக்கிறவங்க கோடி ரோட்ஸை டைட்டிலுக்காக ரெசல்மேனியால மெயின் இவெண்ட்ல போய் சேலஞ்ச் பண்ணலாம். அண்ட் இது கிட்டத்தட்ட இருபது வருஷமா டபிள்யூடபிள்யூட ஃபேஸாக இருந்த the greatest of all time ஜான்சினாவோட கடைசி ரெஸ்லிங் வருஷம். ஸோ கடைசியாக ஒரு முறை ஜான்சினா ரெசல்மேனியால மெயின் இவெண்ட் பண்ணுறது இந்த மேட்சோட அவுட்கம்ல தான் இருக்குது. அண்ட் எல்லாரோட ஆசைக்கும் ஏற்ப பல ஆட்ஸை தாண்டி தனக்கு எதிராக C M Punk, Seth Rollins, Drew McIntyre மாதிரியான மிகப்பெரிய ஃபோர்ஸஸ்லாம் இருந்தாலும் ஜான்சினா அந்த மேட்சை வின் பண்ணி ரெசல்மேனியா மெயின் இவெண்ட்க்கு குவாலிஃபை ஆகி ஒவ்வொரு ஃபேனோட கண்ணிலையும் தண்ணி வர வச்சார். அப்போ தான் நமக்கு கோடி ரோட்ஸோட மியூசிக் கேட்குது. கோடி ரோட்ஸ் தன்னோட ரெசல்மேனியா ஆப்பனண்ட்டை ஃபேஸ் பண்ணுறதுக்காக ரிங்குள்ளே வராரு. கோடி ரோட்ஸ்க்கு ஜான்சினா ஒரு ஐடல் மாதிரி, ஒரு ஃபேஸாக இருந்து கம்பெனியவே தன்னோட தோளில் சுமக்கிற அந்த பொறுப்புக்கு முன்னுதாரணமாக கோடி எடுத்திருக்கிறதே ஜான்சினாவை தான். அண்ட் அந்த ஐடலை தான் ரெசல்மேனியாவில் தன்னோட ஆப்பனண்ட்டாக ஃபேஸ் பண்ண போகிறோன்ற ஃபேக்டை ரியலைஸ் பண்ணி முடிகிறதுக்குள்ள இந்த மியூசிக் ஹிட் ஆகுது.
If you smell what The Rock is cooking.
The final boss rock உள்ள வராரு. கோடிக்கிட்ட தன்னோட பதில் என்னன்னு கேட்குறாரு. என்னோட சோல் உன்கிட்ட கொடுத்தா எனக்கு தேவையான எல்லாத்தையுமே நீ கொடுக்குறேன்னு சொன்ன. என் சோல் இப்போ என்கிட்டே இல்லை. ஏன்னா அந்த சோலை இந்த பிஸ்னஸ்க்காக, இந்த மக்களுக்காக நான் எப்பயோ கொடுத்துட்டேன். Hey Rock, go fuck yourself அப்படின்னு கோடி சொன்னது ஆர்கியூப்லி டபிள்யூடபிள்யூ ஹிஸ்ட்ரியிலேயே the most badass லைன்ஸாக இருந்தது. இதை கேட்ட ஃபேன்ஸ்லாம் ஆற வாரத்தில் கொண்டாட பக்கத்தில் இருந்த சீனா பெருமையாக கோடியை பார்த்து இப்படி தாண்டா இருக்கணும் அப்படின்னு பயங்கர சந்தோஷப்பட்டாப்புல. சே, what a time. இருபது வருஷமாக நம்ம ஒரு ஆளை ஹீரோவாக பார்த்துட்டு இருக்க அந்த ஆள் போகிற இடத்த நிரப்புறதுக்கு இன்னொருத்தர் ரிங்கில் வந்து நின்று அதுக்கு நான் ஒருத்தியான ஆள் தான் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஒரு மொமெண்ட் அமைய பார்க்குற எல்லாருக்குமே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இதை கேட்ட ராக் ஸ்தம்பிச்சு போய் ரெண்டு அடி பின்னாடி நகர சீனா சந்தோஷமாக வந்து கோடியை கட்டி பிடிக்கிறாரு. அப்போ தான் ராக் சீனாவை பார்த்து இந்த சிக்னலை கொடுக்க சீனாவோட ஃபேஸ் அப்படியே ஸ்விட்ச் ஆகுது. Boom, John Cena turned heel. கோடி ரோட்ஸை போட்டு ஆக்ரோஷமாக தாக்க ஆரம்பிச்சாரு ஜான் சீனா. ரத்த கலரில் இருந்த கோடி ரோட்ஸை ராக் தன்னோட பெல்ட்டை வச்சு போட்டு வெளுத்து வாங்கினார். ராக்கும் சீனாவும் சேர்ந்து கோடியை டெஸ்ட்ராய் பண்ணாங்க. Elimination chamber twenty twenty five முடிஞ்சது.
இந்த விஷுவலோட தான். இது ரெஸ்லிங் வரலாறுலேயே ரொம்ப ஒரு முக்கியமான நாளாக அமையும். அண்டர்டேக்கரோட ரெசல்மேனியா ஸ்ட்ரீக் முடிஞ்ச நாள், கிட்டத்தட்ட பத்து வருஷம் கழிச்சு டபிள்யூடபிள்யூக்கு சிஎம் பங்க் ரிட்டர்ன் கொடுத்த அந்த நாள் மாதிரி இதுவும் டபிள்யூடபிள்யூ வரலாறுல ரொம்ப முக்கியமான ஒரு நாள். இதை பார்த்த பல பேர் மாதிரி நானும் ஸ்தம்பிச்சு போய் நின்னேன். சில விஷயங்களை பார்த்தா கூட நம்ப முடியாது இல்லை, அப்படிப்பட்ட ஒரு விஷயமா தான் நான் அதை பார்க்குறேன். டபிள்யூடபிள்யூட இந்த ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட்டை லைவாக விட்னஸ் பண்ணது உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்ல தெரிவிங்க. அடுத்து என்ன நடக்குன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோவை ஒரு அல்ட்ரா பாப்புலரான கோட் சொல்லி முடிக்கணும்னு நினைக்கிறேன். You either die a hero or live long enough to see yourself become the villain.